ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. பாணாவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் திருவள்ளுவர் தினத்தில் திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்கள் மறைந்த உடற்கல்வி ஆசிரியர் நினைவாக பள்ளியில் திருவள்ளுவர் சிலை அமைத்து அதை முறையாக பராமரித்தும் வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் திருவள்ளுவர் தினத்தன்று முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு, திருவள்ளுவரை வணங்கி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றனர். அதேபோல் இந்த ஆண்டும் ஐயன் திருவள்ளுவர் தினத்தில் முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடி தமிழ் கடவுள் ஐயன் திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கினர். இதில் முன்னாள் மாணவரும் ராணிப்பேட்டை சார்பு நீதிபதியுமான யஷ்வந்த்ராவ் இங்கர் சால்வி, எஸ் விஜய், பால் பாண்டியன், அண்ணாதுரை, கிருஷ்ணமூர்த்தி, சுரேஷ் பாபு, விஸ்வநாதன், வேலாயுதம், தினகரன், தருமன், துரை மஸ்தான், செந்தில்குமார் உள்ளிட்ட முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் முகாம் மகேஷ் தலைமையில் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து அனைத்து கட்சியினரும் மாலை அணிவித்து வணங்கி மரியாதை செய்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.